ஏக்கா நேற்று வாங்கிட்டு வந்த மூணு முட்டையுமே கூ முட்டைக்கா.
ஆமாம், அதுக்கு நாங்கள் என்ன பண்ண, கவர்மெண்ட் அப்படி தான் தருது.
கவர்மெண்ட்லேயே கூ முட்டை தான் கொடுக்காங்களா?
ஆமாம், கவர்மெண்ட்லேருந்து தாரதை தான்.
இப்போ இதை கம்ப்ளைண்ட் பண்ணுறதா இருந்தால் இதை கம்ப்ளைண்ட் கொடுக்கறதா இருந்தால் யார்கிட்ட கொடுக்கலாம்?
ஆ ஆ சிஎம்முக்கே நீ பண்ணிடு.
சிஎம்க்கா?
ஆமாம், பண்ணிடு டைரெக்டாக.
கவர்மெண்ட்டே அப்படி தான் கொடுக்கா அப்போ.
வேறு நானாம்மா என் வீட்டில் இருந்து கொண்டு வந்து கொடுக்கணா?
ஏக்கா நீங்கள் கொடுக்கலக்கா, இதை யார்கிட்டக்கா சொல்லணும்னு தாங்க்கா கேட்கேன். யார்?
இல்லை, ரேஷனில் ரேஷனில் அரிசி புழு வந்தது வரதான் செய்யும், பருப்புலையும் வரதான் செய்யும்.
ம்.
உடனே நீ கவ நீ உடனே கம்ப்ளைண்ட் பண்ண போவியா?
ஏக்கா இதெல்லாம் ஒரு கேள்வியாக்கா?
இல்லை, நீ இப்போ வந்து நீ நான் வந்து ரெண்டு நேரம் பார்த்துட்டேன் இதோட. நீ என்ன சொன்னா, முட்டை பூ முட்டையாக இருந்தால் அது என் பொறுப்பு கிடையாது, அது கவர்மெண்ட்லேருந்து வருது.
egg
ஆ உடனே எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
கவர்மெண்ட்ல ஏக்கா அதாங்க்கா கவர்மெண்ட்லேருந்து வருதுன்னா அப்போ எங்கக்கா சொல்லணும்? இப்படி குட்டை முட்டை இந்த மாதிரி கூ முட்டையாக கொடுக்காங்களே, நம்ம எங்கே போய் சொல்லணும்னு கேட்கேன் உங்ககிட்ட. டீச்சர்கிட்ட இதை கேட்கக்கூடாதா?
இப்போ எங்களுக்கு சொல்ல தெரியாமல், இது எங்களுக்கு சொல்ல தெரியாமல் எங்களுக்கு தான் தெரிய தான் செய்யும். கவர்மெண்ட்ல இருந்து தான் இங்கே வருது, அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்?
அது தெரியுதுக்கா. அப்போ இதை யார்கிட்ட தான் கேட்கணும்னு நான் கேட்கேன். முட்டை இந்த மாதிரி ஸ்கூலில் அது நான் பாப்பாக்குள்ள முட்டைலாக்கா, நான் அவிய போட்டுட்டேன், என்ன மூணு மிதக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்க இப்படி மிதக்கு.
அப்படி தான் வருது எங்களுக்கு.
அதுக்கு தாங்க்கா இதை யார்கிட்டக்கா சொல்லலாம்னு கேட்கேன். இப்படி இந்த மாதிரி இருக்குண்ணா.
ஏம்மா, நீ எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணணுமோ அங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுமா. யார்கிட்ட போய், நான் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருந்துட்டு நான் யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அங்கே போய் பண்ணு இங்கே போய் பண்ணு நான் சொல்ல முடியுமா? நான் கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, நீ தான் public கு. நீ எங்கே போய் பண்ணணுமோ அங்கே போய் பண்ணிக்கோ.
அப்போ முட்டைக்கு நீங்களாவது ஏதாவது கேட்கணும்லாக்கா, முட்டை இப்படி இருக்க பிள்ளை.
ஏன் நாங்கள் சொல்ல தான் செய்வோம், எங்கள் ஆஃபீஸில் சொல்லாமையா இருப்போம்? முட்டை சரியில்லாமல் வருதுன்னு சொல்ல தான் செய்வோம். அதுக்குன்னு நானே ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருந்துட்டு நீ அங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணி நான் சொல்ல முடியுமா? நாங்கள் எங்கள் ஆஃபீஸில் சொல்ல தான் செய்வோம் முட்டை சரியில்லைன்ட்டு.
ம்.
அன்றைக்கி கொண்டக்கடலை வந்துச்சு, புழுவாக தான் இருந்துச்சு, அதை ஃபோட்டோ எடுத்து அனுப்ப தான் செஞ்சோம். அதை செய்ய தான் செய்வோம். அதுக்குன்னு நான் வேலை பார்த்துட்டு நானே கவர்மெண்ட்டை குறை சொல்ல முடியுமா?
குறை சொல்ல சொல்லலக்கா, முட்டை இப்படி இருக்க நான் அவிய போட்ட முட்டையை பார்த்துட்டுலாம் மறுபடியும் உங்களுக்கு ஃபோன் அடிக்கேன். அந்த அக்காவுக்கு அடித்தேன். அந்த அக்காவும் அந்த அந்த அக்கா லட்சுமி அக்கா, அது முட்டை பிள்ளைகளுக்கு அவிக்கிற முட்டையே அப்படி தான் லட்சுமி குளு குளுன்னு போகுது.
ம்
அன்னைக்கு அருந்ததி காலனிலேருந்து கம்ப்ளைண்ட் சொல்ல தான் செஞ்சாங்க. முட்டை கொண்டு வரட்டும், அந்த அண்ணங்கிட்ட வரட்டும் நான் சொல்லுதேன் அப்படின்னாங்க. நீங்கள் அவங்க கூட அப்படி சொல்லுதாங்க, நீங்கள் ஒரு டீச்சராக இருந்து அப்படி சொல்லாமல் நீங்கள் உடனே கோவப்படுதீங்க.
இங்கே பாரு, எடுத்த எடுப்பில் எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு சொன்னால் நீ என்ன செய்வ?
ஏக்கா எடுத்த எடுப்பில் எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா முட்டை இப்படி இருக்குன்னா கேட்கணும்லக்கா நான்.
நீ எதா ஆமாம், நீ முட்டை இப்போ சரியில்லைன்னு சொன்ன, சரியில்லைன்னு சொன்னனாக்கி நீ என்ன சொல்ல, ஏக்கா இப்படி கொடுக்காங்கன்னு ஏதாவது நீ எடுத்த எடுப்பில் கம்ப்ளைண்ட் பண்ணணுங்கப்ப நீ எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணணுமோ அங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணு நான் சொல்கிறேன். இதில் கோவப்படுறதுக்கு நான் என்னத்தை கோவப்பட்டேன்?
ம்
நாங்கள் முட்டைக்காரங்கிட்ட நான் சொல்ல தான் செய்வேன். நாங்கள் சொல்லாமையே இருப்போம்? முட்டையோ ஏதோ இது இதாக இருந்தால் நாங்கள் சொல்ல தான் செய்வோம். நீ தான் இப்போ உடனே நான் எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டால் என்ன அர்த்தம்?
முட்டை இப்படி இருக்குது, பிள்ளைகளுக்குள்ள முட்டை எப்படி இருக்குன்ட்டு சொல்லி கேட்க வேண்டாமாக்கா அப்போ?
எப்பல நாங்கள் சொல்ல தான் நான் இப்போ சொல்கிறது உனக்கு புரியலையா? நாங்கள் எங்களுக்கு வரவங்ககிட்ட இப்படி இதாக இருக்குன்னு எங்கள் ஆஃபீஸில் சொல்ல தான் செய்வோம். சொல்லாமல் இருப்போமா? என் பிள்ளைக்கு நான் இப்படி கொடுப்பேனா?
ம் நேற்று வாங்கின முட்டை இன்றைக்கி கூ முட்டையாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு சங்கடமாக இருக்குல்ல. பிள்ளைக்கு அவிய போட்ட முட்டை நல்ல வேளை அவனுக்கு கொடுத்து வேற விடலை ஸ்கூலுக்கு. மிதக்குதே என்னன்னு சொல்லிட்டு உடச்சி பார்க்க மஞ்சள் கருவே இல்லை, குளு குளுன்ட்டு இருக்கு.
நாங்கள் வாரதை தானே நாங்கள் தர முடியும். அதிலே கையெழுத்தை வாங்கிட்டு அதை கொடு அதை கொடு போட்டாப்படி இதை பிடிங்கான். இது நாங்கள் அதை அவங்க சொல்கிறத நாங்கள் செய்ய முடியும்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.